Hi students, welcome to Chennai I A S Academy. நம்மளுடைய தினம் ஒரு கொஸ்டின் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அடுத்து பார்க்க போற ஒரு கொஸ்டின், நம்ம ஆல்ரெடி வந்து சிக்ஸ் மார்க்ல ரெண்டு கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், அதோடைய பாயிண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ டுவெல் மார்க்கில் ஒரு நல்ல ஒரு கொஸ்டினா அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்வழி சாலைகளுடைய சவால்கள், அது குறித்தான கவர்மெண்டுடைய அரசுடைய திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்க, ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான கொஸ்டின். ஏன் இந்த கொஸ்டின் வந்திருக்குது அப்படின்னா, இது எந்த யூனிட் நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக். ஓகேவா, ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல கரண்ட் அஃபேர்ஸ்ல பேசப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் இந்த நீர்வழி சாலை சவால்கள் மற்றும் திட்டம். ஓகே, ஃபர்ஸ்ட் சவால்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீர்வழி சாலைனா என்ன? நீங்க நம்ம வந்து ப்ரிலிம்ஸ்க்கு ஜாகிரபில வந்து டென்த்து படிக்கும் போதே ரோடு டிரான்ஸ்போர்ட் ஹைவே எவ்வளோ நீளம் இருக்குது, கோல்டன் குவாட்ரிலேட்டரல் எவ்வளோ நீளம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அடுத்து அதே மாதிரி ரயில்வே பார்த்துருப்போம், எத்தனை ஜோன்ஸ் இருக்குது, அதோட ஹெட் குவார்டர்ஸ் என்ன, இதெல்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஏர் டிரான்ஸ்போர்ட் பார்த்துருப்போம். அதே மாதிரி அடுத்த டாபிக் நீர்வழி சாலைகளை நம்ம பார்த்துருப்போம். அதுல வந்து கிட்டத்தட்ட national waterway one, national waterway two அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாபிக் பார்த்துருப்போம். ஓகே, அதுல வந்து பிரம்மபுத்திரால இருந்து ஒரு ரிவர்லையும், கங்கா ரிவர்ல ஒன்றும், அது பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு வாட்டர் வேஸ் இருக்கும். இந்த மாதிரி water ways fifteen mark question கேட்டாங்கன்னா சின்னதாக ஒரு மேப் போட்டு, ஓகேவா, நம்ம இந்தியா மேப், ஓகே, இவங்க போடுறது இது டுவெல் மார்க்னால போதுமானது. சின்னதாக ஒரு மேப் மாதிரி போட்டு எந்தெந்த ரிவர் எங்க ஓடுது, இது நேஷனல் வாட்டர் வே, எத்தனாவது நேஷனல் வாட்டர் வே, அப்புறம் இங்க கங்கை ஆறு ஓடுதா, இங்க இருந்து இங்க இந்த போர்ட் வரைக்கும் ஹுப்ளி வரைக்கும் எத்தனாவது, சாரி ஹுப்ளியில இங்க ஒரு துறைமுகம் இருக்கும், ஹால்டியா துறைமுகம், அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனாவது வாட்டர் வே, இதை மென்ஷன் பண்ணுங்க. இங்க பிரம்மபுத்திரால இருந்து வரக்கூடிய இதுக்கு எத்தனாவது வாட்டர் வே, இதெல்லாம் லைட்டா அதை மென்ஷன் பண்ண நல்லா இருக்கும். ஓகேங்களா, மேப் டயரா இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சவால்களை பார்க்கலாமா? சவால்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலான சவால்களை எழுதிக்கோங்க, கொஞ்சம் ரொம்ப ரொம்ப யூனிக்கான பாயிண்ட் எழுதிக்கோங்க. ஓகே, இங்க யூனிக்கான பாயிண்ட் ஒரு சில பாயிண்ட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இயற்கை பேரிடர் ஏற்படலாம். உண்மையா ரொம்ப மழை பெஞ்சு வெள்ளம் ஏற்படலாம். திடீர்னு நீர்வழி சாலைனா ஒண்ணுமே இல்லை, பெரிய பெரிய டேங்கர், பெரிய பெரிய கண்டெய்னர் தான் இந்த இது மூலமா ஏற்றிட்டு கொண்டு போவாங்க. ஃபேக்டரியில உற்பத்தி பண்ண விஷயத்த துறைமுகத்துக்கு கொண்டு வரணும்னா அது நீர்வழி சாலைகள் மூலமா கொண்டு வரலாம். ஓகேங்களா, பயணமும் செய்யலாம் அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, இயற்கை பேரிடர் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வெள்ளமா இருக்கட்டும், பார்த்தா புயல்கள் ஏதாவது இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்து வறட்சி காலங்களில் சிரமம் கண்டிப்பா உண்மைதான். ஓகேவா, இப்போ நார்த் இந்தியா எடுத்து பார்த்துட்டீங்கன்னா, அதாவது புக்ல படிச்சிருப்பீங்க, ஜீவ நதி, அதாவது வற்றாத நதி, வற்றும் நதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரினியல், நான் பெரினியல் ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ரிவர்கள் தென்னிந்தியாவில் ஓடக்கூடிய ஒரு சில ரிவர்கள் ரிவர்கள் பார்த்துட்டீங்கன்னா வற்றிடும். ஓகே, மழை பெஞ்சா மட்டும்தான் ஓடக்கூடியது. ஆனா நார்த் இந்தியாவில் ஒரு சில ரிவர்கள் வருஷம் முழுவதும் ஓடக்கூடியது, அதனால அது தவறு இல்லை. ஆனா ஒரு சில ரிவர்கள் வற்றி போக வாய்ப்பு இருக்குது. அதான் வறட்சி காலங்களில் ரொம்ப சிரமம் சிரமமா இருக்கும், அந்த போட்டை டிராவல் பண்ண முடியாது. அடுத்து நீர்வழி சாலைகளை போக்குவரத்தை திறம்பட செயல்படுத்த திறமையான பயிற்சியாளர்கள் குறைவு. உண்மைதான். ஓகேவா? எப்படி ஒரு காலங்கள்ல வந்து ரயில்வே டிரான்ஸ்போர்ட் உருவாக்கும் போது ரயில்வே இயக்குவதற்கே வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருந்ததாமா ஒரு காலங்கள்ல. ஓகே, இப்பெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு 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 புதுசா ஒரு முறை வரும்போது அதுக்குரிய பயிற்சியாளர்கள் ஆட்கள் தான் கம்மியாக தான் இருப்பாங்க. ஓகே, அது ஒரு குறைபாடு, நல்ல ஒரு பாயிண்ட், யூனிக்கான பாயிண்ட், இந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். ஓகே, அடுத்து கடல் ஆறுகளில் நீர் மாசுபடலாம், டீசல் போன்ற எரிவாயு கசிவால். உண்மைதானே? நம்ம பெட்ரோல் ரோட்ல போயிட்டு இருக்கும் போதே புகை ஏற்படுகிறது, டீசல் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் கசியுது. அப்போ பெரிய பெரிய போட்டு பெரிய பெரிய கப்பல்கள்லாம் போகும்போது ஆறுல நீர் கசிவு ஏற்பட்டு அதனால ஆறுகள் வந்து மாசுபடலாம். ஓகே, நல்ல ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட், ஆறுகள் மாசுபடுறதுனால அதோட தொடர்ச்சி அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஆறுகள் மாசுபடுறதுனால நீர்வாழ் உயிரினங்கள் உயிருக்கு பாதிப்பு தீங்கு ஏற்படலாம். உண்மையா? இதுக்கு அடுத்து இன்னொரு பாயிண்ட் நீங்க எழுதி என்ன எழுதிருக்கலாம் பாருங்க. நான் அதை வந்து இவங்க எழுதல, என்ன எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிரினங்கள் பாதிக்கிறதுனால ஒரு சில இடங்கள்ல இந்த ஆறுகள் ஓரமா மீன் பிடிக்கிறத தொழில்கள் வந்து பாதிக்கப்படுது. ஓகே, அப்போ மீன்பிடி தொழில்களும் பாதிக்கப்படுகிறது. அடுத்து பேரிடர் காலங்களில் செயல்படுத்த முடியாமல் போனால் பொருளாதார வளர் வளர்ச்சி பாதிக்கப்படும். எஸ், உண்மைதான். நெக்ஸ்ட், அத்தருணங்களில் பணியாளர் குடும்ப செலவிற்கு பாதுகா பாதுகாப்பு இல்லாமல் போகலாம். உண்மைதானே இது? இந்த மாதிரி விஷயங்கள். நெக்ஸ்ட், பணியின் போது பணியாளர்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு காமன் பாயிண்ட்ஸ் கேட்டுற அந்த ரோட் டிரான்ஸ்போர்ட் நமக்கு உத்தரவாதம் இல்லை. இதுல அது பேர் என்ன, ஒரு நீர்வழி சாலைகள் ரொம்ப உத்தரவாதம் கிடையாது. சிறு சிறு துறைமுகங்களை உருவாக்க வேண்டி இருக்கும். கண்டிப்பா இந்த இந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாம் உருவாக்கணும்னா, நீர்வழி சாலைகளை உருவாக்கணும்னா சின்ன சின்ன துறைமுகத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கும். இதுதான் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு ஒன்பது பாயிண்ட்ஸை நல்ல பாயிண்ட்ஸை நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுல யூனிக்கான பாயிண்ட்ஸை வேற என்ன கொடுக்கலாம்? சவால்கள் இல்லை. ஓகே, என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுகளை ஒரு காலங்கள் ஓகே ஒரு சில ஆறுகள்ல போதிய ஆழம் இல்லாம இருக்குது. ஆழம்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ஒரு சில இடங்கள்ல நல்ல ஆழமாகும். அந்த போட்டு போகணும்னா அதோடைய கீழ்மட்ட லெவல் வந்து தரையில உரசாத அளவுக்கு போகணும், எந்த இடத்துல டேமேஜ் ஆகக்கூடாது. இப்போ ஒரு சில இடங்கள்ல அந்த படிவுகள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது சில்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில்டேஷன் படிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படிவுகள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுகள்ல அங்கங்க படிஞ்சிருது. அப்படியே படிஞ்சிருக்கிறதுனால அந்த ஆறுகளால என்ன செய்ய முடியுது அப்படின்னா, பயணம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர முடியல. இதனால அந்த ஆறுகள்ல இந்த படகுல நகர முடியாது. இதனால பெரும் பாதிப்பு இருக்குது. அப்ப சில்டேஷன் அப்படின்னா படிவுகள் படிக்கிறதுனால ஆழம் அது குறித்த பாதிப்பு இருக்குது. அது ஒரு சவால்கள். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, இரவு நேர பயணங்கள். இப்போ நம்ம flight transport, sorry bus transport, அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு பாட் ரன் ஆகிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே ஆறுகளில் நீர்வழி சாலைகளில் இரவு நேர கூட்ஸ், அதாவது பொருட்களை பயணம் செய்யறதுல பாதி சிக்கல் இருக்குது. அடுத்து அதற்குரிய கண்டெய்னர், அதாவது வெசல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பெரிய கண்டெய்னருக்கு இன்னமும் நம்ம ஊர்ல பற்றாக்குறையா இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி என்னது இந்த கடல் கசிவு காரணமாக மக்களுடைய வாழ்வாதாரமும் அது பாதிக்கப்படுகிறது. உண்மைதானே? இது ஒரே பாயிண்டா எழுதாம மல்டி டைமென்ஷன் தான் யோசிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இது சவால்கள் முடிஞ்சது. அடுத்து அரசுடைய திட்டங்கள் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக். ஓகே, அது ஒரு பேஜ், இது ஒரு பேஜ் இருக்காங்க, கரெக்டா ஈக்குவலா எழுதிருக்காங்க. இதுதான் முக்கியம். ஓகே, திட்டங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னா சாகர்மாலா திட்டம் சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடி என்னன்னா எல்லா வழிகளையும் நீர்வழி சாலைகளை கொண்டு போகணும்னா என்ன வேணும்? முதல்ல நதிநீர் இணைப்பு அப்படின்னு விஷயம் வேணும். ஏன் அப்படின்னா கங்கா ரிவரோட இடத்துல ஓட்டு இருக்கும், இன்னொரு ரிவரோட கனெக்ட் பண்ணி எங்கெங்கேயோ இருந்து எல்லா இடத்துலையும் இப்போ ரோடெல்லாம் எப்படி எங்கெங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி போகுதோ அதே மாதிரி இங்கேயும் போகணும்னா நமக்கு ரிவர் இன்டர்லிங்க் நதிநீர் இணைப்பு அது ரொம்ப காலமா பேசிட்டே இருக்கும், நடக்கல, இருந்தால் நடத்தணும். ஓகேவா? நதிநீர் இணைப்பு திட்டங்களை செயல்படுத்த வேணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சிந்து, ஜெனப், ஜீலம் போன்ற நதிகளை இணைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டாங்க, கென் பிட்வா. ஓகே, இந்த ரிவர் பார்த்துட்டீங்கன்னா ரெண்டு ரிவரையும் ஆல்ரெடி இணைச்சிட்டாங்க, கென் பிட்வா. இதை கூட நீங்க ஒரு ஒரு எக்ஸாம்பிளா எழுதலாம். நதிநீர் இணைப்பு ஒரு திட்டங்கள். ஓகே, எனிவே அடுத்து சாகர்மாலா திட்டங்கள். ஓகேவா? ரீசெண்டா கவர்மெண்ட் வந்து ரோடுக்கு ஒரு திட்டங்கள், ரயில்வேக்கு ஒரு திட்டங்கள், அதே மாதிரி வந்து நீர்வழி சாலைகளுக்கு ஒரு திட்டங்களாக சாகர்மாலா திட்டங்களை நடைமுறைப்படுத்துறாங்க. ஒண்ணுல துறைமுகங்களை இணைக்கும் திட்டம். இதுவரை உள்ள ஐந்து தேசிய நீர்வழி சாலைகளுடன் மேலும் நூத்தி ஆறு சாலைகள் இணைக்கப்பட்டு நூத்தி பதினோராக உயர்த்தப்படும் அது சொல்றாங்க. அடுத்து உலக நீர் தினம். ஓகே, இது வந்து மேபி இந்த மாதிரி விஷயங்களை நீர் சம்பந்தமான விஷயங்கள் டேஸ் ஏதாவது வந்ததுன்னா இந்த மாதிரி எழுதி வந்து பாக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து உள்நாட்டு நீர்வழி கொள்கை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் உள்நாட்டு நீர்வழிச்சாலை ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வர ஆணைய சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. உள்நாட்டு நீர்வழி ஆணையம் சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஆணையம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா அந்த நீர்வழி சாலையை மே மேம்படுத்துவதற்காக. அடுத்து தேசிய நீர்வழி தடம் ஒண்ணு இந்தியா முதல் வங்கதேச வரை உருவாக்குறாங்க நேஷனல் லெவல். அடுத்து இந்தியாவில் கடற்கரையின் நீளம் அப்படி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரும் தேசிய நீர்வழி தடம் ரெண்டு முதல் ஐந்து வரை இருந்து உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுல இருந்து ஐந்தாக உயர்த்தப்படும். இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதுல இன்னொரு திட்டம் என்ன மென்ஷன் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல் மார்க் விகாஸ் திட்டம். ஜல் மார்க் விகாஸ் திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டத்தை நீங்க தாராளமா வந்து மென்ஷன் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? இந்த திட்டம் எக்ஸ்ட்ரா ஒரு திட்டமா மென்ஷன் பண்ணலாம். ஓகே, இதுதான் வந்து திட்டங்களை பொறுத்தவரைக்கும் கம்மி தான். சவால்களை இன்னும் நிறைய கூட எழுதலாம். கொஞ்சம் ஏதாவது டயக்ராமேட்டிக் ஏதாவது கூட நீங்க ரெப்ரசென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எனிவே இது ஒரு டுவெல் மார்க்கா நீர்வழி சாலைகள் டாபிக் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து அடுத்த ஒரு டாபிக் நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.